Hey hello friends, welcome to any time offer channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே சூப்பரான dola saree collections தான். சூப்பரான ஒரு ப்ரீமியம் ஒரு dola silk saree. So pricing பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான offer ப்ரைஸிங் தான். வெறும் டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துருக்கோம். ரொம்பவே super and beautiful collections. So இது எல்லாமே உங்களுக்கு ஜரி தான், பிரிண்டிங் கிடையாது. இது சேம் இது வந்து த்ரீ தேர்ட்டி த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும் போடுறாங்க. பட் ஜாயின் சாரியில் நம்ம வந்து வெறும் டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தான் போடுறோம். என்ன கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் எல்லாமே அல்டிமேட் கலர்ஸில் இருக்குது. இது வந்து ஒரு ராணி பிங்க் ஷேட், சூப்பரான ஒரு ராணி பிங்க் ஷேட். இது எல்லாமே ஜரி தான். இப்போ நெக்ஸ்ட் சாரி ஒரு Rama blue shade, dark Rama blue shade. இது ப்ளவுஸ் பீஸ். இது சூப்பர் அண்ட் பியூட்டிஃபுல் கலெக்ஷன். இது வந்து நல்லாவே டார்க்காக இருக்கும். இது வந்து super maroon colour, super and beautiful maroon colour. இது கலர்ஸ் அண்ட் டிசைன் டெய்லி யூசஸ்க்கு ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன். இது பாருங்கள், மெஹந்தி க்ரீன் ஷேட், வெறும் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இது வந்து பியோர் லெனன். ஸோ லெனன்னா வந்து பியோர் லெனன். இது பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க, ப்ளவுஸ் பீஸுமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ மெஹந்தி க்ரீன் ப்ளவுஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் மேட்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃப் ஒயிட் கலர் மாதிரி, cream colour. The next saree exact ஒரு எல்லோ ஷேட், மஸ்டர்ட் எல்லோ, ஒரு டூ டோன் ஷேட் மாதிரி இருக்குது. லைம் எல்லோ சொல்ல முடியாது, மஸ்டர்ட் எல்லோனும் சொல்ல முடியாது. தெரியுதுங்களா? குவாலிட்டி அவ்வளோ ஃபைன் குவாலிட்டி. உங்களுக்கு எல்லாமே லைட் வெயிட்டாக தான் இருக்கும், வெயிட்டாகவே இருக்காது. இது பாருங்க, சூப்பரான கலர். இது டிஃப்ரெண்ட் ஒரு கலர். இது பீகாக் ப்ளூன்னு சொல்ல முடியாது, சூப்பரான ஒரு ஷேடு. இது மெட்டீரியல் பாருங்கள், fine material, super fine material. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. உங்களுக்கு ரிசீவ் பண்ணும்போது தெரியுது பாருங்கள், அந்த ஸ்ட்ரைப்லேயே உங்களுக்கு மெஹந்தி க்ரீன் ஷேட், சூப்பரான மெஹந்தி க்ரீன் ஷேட். இது வந்து பீச் கலர், பீச் கலர். எல்லாமே ஜரி பிரிண்டிங் சாரியே உங்களுக்கு டூ ஃபிஃப்டி கிடைக்காது. பட் எல்லாமே உங்களுக்கு ஜரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மெரூனில் இந்த மாதிரி டிசைன், ஸ்ட்ரைப் டிசைன். ரொம்பவே பியூட்டிஃபுல் நீட் லுக்கிங் இருக்கும். வெறும் two fifty rupees. Quick and ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.